வணக்கம். இன்றைக்கி உங்கள் Madurai Thangachi சமையலில் கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கல்யாண வீட்டு வத்த குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வறுத்து அரைச்சி வைக்கணும். வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு மல்லி, அதாவது மூணு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, பத்து மிளகு. இதெல்லாம் எண்ணெய் சேர்த்து அதில் வறுத்து அரை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு, அதில் இதையும் நம்ம சேர்த்துடலாம். இதில் பத்து சின்ன வெங்காயமும் ரெண்டு பட்டை வத்தலும் சேர்த்துக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வதங்கினதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வத்தல் பொரிச்சிடலாம். நான் சீனி வரங்காய் வத்தல் பொரிக்கிறேன். நீங்கள் இதில் சுண்ட வத்தலும் வேணும்னா சேர்த்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் மாவத்தல் ஊற வச்சுருக்கேன். இப்போது நம்ம எண்ணெய் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நாலு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், நாலு பூண்டு, ஒரு தக்காளி. இது மூணு நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருந்த மிக்ஸையும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கிட்டு வரும்போது நம்ம அரை ஸ்பூன் பட்டை வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வத்தலையும் இதில் சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்து ஒரு வதக்கு வதக்குனதும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியும் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி குழம்புல சேர்த்ததும் நம்ம கொஞ்சம் கொதிக்க விடணும். குழம்பு தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் கொதிக்க விடணும். இப்போ குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறதுனால இனிப்பு இருக்கும்னு இல்லை, கரெக்டாக இருக்கும். இப்போது கடைசியாக ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கோல்டு வின்னர் அந்த மாதிரி எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கெட்டியாயிருச்சு. குழம்பு இறக்கிடலாம். இப்போ சுடு சாதத்தோடு நம்ம இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் Madurai Thangachi சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.